போது தான். சர்க்கரை வியாதி வராமல் தடுப்பதோ இல்லை வந்தால் முழுமையாக அறவே துடைப்பதோங்கிறது வெறும் மருந்துகளினால் சாத்தியம் கிடையாது. மருந்துவை மட்டும் பண்ணி மருந்து மட்டும் சாப்பிட்டு எனக்கு இந்த நோயோட பிடியிலேருந்து வெளியே போயிடணும், இல்லை மருந்து மட்டும் சாப்பிட்டு எனக்கு வராமல் தடுத்துடணும்னா நடக்காது. இதுக்கு வந்து ஒரு முழுமையாக ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரிலையும் இதை பார்க்கணும். நல்ல மனம் இருக்கணும், நல்ல உடல் பயிற்சி இருக்கணும், நல்ல உற்சாகமான பரபரப்பான ஒரு உற்சாகமான ஒரு உள்ளம் வந்து இருந்தால் தான் இந்த வியாதியை வந்தாலும் அதை நல்லா பரிகரிக்க முடியும், வராமல் தடுக்கிறதுக்கும் அப்போ தான் முடியும். அன்றாடம் நம்மளுடைய செய்யக்கூடிய வேலைகளை பொறுத்து, நம்ம உணவை பொறுத்து அது கூடி குறைஞ்சிக்கிட்டு இருக்கலாம். அதனால் ஒரு தடவை நமக்கு சர்க்கரை நோய் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்க ஆறு மாதத்துக்கு ஒருக்க முறையான சோதனைகளை செய்து நம்ம நோய் கட்டுப்பாட்டில் இருக்கான்னு தெரிந்து கொள்ளணும். மருத்துவரோட அனுமதி இல்லாமல் நம்ம வந்து மருந்துகளை முழுசாக அவாய்ட் பண்ணுறது ரொம்ப தவறான விஷயம். சில நேரங்களில் உங்கள் மருத்துவரே சொல்லுவார், உங்களுக்கு நல்ல கட்டுப்பாட்டில் வந்திருக்கு, மருந்துகள் தேவையில்லை, உணவு கட்டுப்பாட்டிலே கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் நல்ல கட்டுப்பாட்டில் இருக்குது, ஒரு சில மருந்துகளை தடுப்பு மருந்துகள் மாதிரி கொஞ்ச நாளைக்கு இந்த கஷாயம் குடிச்சிக்கிட்டே இருங்க, இல்லை இந்த பொடியை உணவில் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது வரைக்கும் நம்ம அந்த மருந்துகளை சேர்த்து எடுத்துக்கொள்கிறது தான் சரியானதாக இருக்கட்டும். டப்புன்னு நம்மளே எல்லா மருந்துகளையும் நிறுத்திடுறதுங்கிறது திடீரென ஏதாவது ஒரு திடீர் உயர் சர்க்கரை நிலையினால் நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரோக் மாதிரியோ இல்லை மாரடைப்பு மாதிரியோ இல்லை சிறுநீரக செயலிழப்பு மாதிரியோ வந்துடும். ஒரு சர்க்கரை வியாதி வந்து பல நோய்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது அப்படின்னு இன்றைக்கு நவீன அறிவியல் புரிதல் சொல்லுது. அதை நம்ம முழுசாக புறக்கணிச்சிடக்கூடாது. இன்னைக்கு நிறைய நேரத்தில் வந்து ஒரு சில நேரத்தில் பாரம்பரியத்தை நம்ம வந்து முழுமையாக நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நவீன புரிதலை வந்து நம்ம இது தேவையில்லை, இது தவறானதுன்னு சொல்கிறோம். அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. அதில் உள்ள வணிகமும் அதில் இருக்கக்கூடிய மருந்து அரசியலையும் புரிந்து கொண்டு அதனோட கிண்ணிக்குள்ளே போய் சிக்கிரக்கூடாதே ஒழிய அதனுடைய அறிவியலை ஏற்றுக்கொள்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த அறிவியலோடு சேர்ந்து இது என்ன, எனக்கு கட்டுப்பாட்டில் இருக்கா, எனக்கு எந்த மாதிரி வந்து இந்த நோய் வந்து ஆளுமையை நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இது வேறு எதுவும் பக்க விளைவு கொடுக்கலையா, என்னுடைய மற்ற உள்ளுறுப்புகள் எல்லாம் நல்லா இருக்காங்கிறத அந்த நவீன அறிவியல் பார்வையில் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். ஏன்னா ஒரு சர்க்கரை வியாதி கட்டுப்படாமல் இருந்து உடலில் வேறு எந்த விதமான சிம்டமும் காட்ட வேண்டாம், ஆனால் அது உள்ளுக்குள்ளே சர்க்கரையை சேர்த்து கொண்டே வந்துச்சு அப்படின்னா திடீரென சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுறதுக்கும் மாரடைப்பு வருவதற்கும் ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்குது. கட்டுப்படாத சர்க்கரை ஒரு மனிதனுக்கு நான்கு ஐந்து முறை மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்பை கொடுக்குது அப்படின்னு சில புள்ளி விவரங்கள் சொல்கிறாங்க. பதினைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் கட்டுப்படாத சர்க்கரை வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் முழுமையான சிறுநீரகத்தினுடைய செயலிழப்பை கொண்டு வருது அப்படின்னும் சில கருத்துக்கள் சொல்கிறாங்க. சர்க்கரை வியாதி கட்டுப்படாமல் இருக்கும்போது அது துணை வியாதியாக இரத்த கொதிப்பை கொண்டு வந்து சேர்க்கிறதையும் இன்றைக்கு சொல்கிறாங்க. அதனால் நம்மளுடைய அளவு, சர்க்கரை அளவு சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத நிச்சயமாக தெரிஞ்சு கொள்ளணும். சரி, இதை எப்படி குணப்படுத்துறது? இதை முழுமையாக தொடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு அப்புறம் எந்த மருந்தும் இல்லாத அளவுக்கு வந்துடலாங்கிற அளவுக்கு ஒரு சில மருந்துகள் மட்டும் வரல. அப்படியான மருந்துகள் எதுவும் கிடையாது. மொத்தமாக மாறணும். முதல் விஷயம் உணவுலேருந்து எடுக்கணும். உணவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இனிப்பும் கொஞ்ச நாளைக்கு வேண்டாம். நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, நான் வந்து வெள்ளை சர்க்கரை வேண்டாம், நான் வந்து தினம் தேன், கருப்பட்டி, வெள்ளம் வெல்லம் சாப்பிட்லாமா அப்படின்ட்டு. சர்க்கரை முழுமையாக ஒரு நோயாக இருக்கும்போது எந்த இனிப்புமே தனி இனிப்பாக சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது. ரெண்டு வகையான புரிதல் இருக்குது. ஒன்று கிளைசிமிக் இண்டெக்ஸ், இன்னொன்று வந்து கிளைசிமிக் லோடு. ஒரு சர்க்கரை எவ்வளவு மெது மெதுவாக உடம்புல சேருதோ அந்த அளவுக்கு அது பாதுகாப்பானது. வேகமாக சேர்ந்துச்சுன்னா அது ஹை கிளைசிமிக் ஃபுட் அப்படிம்பாங்க. மெது மெதுவாக மெல்ல மெல்ல சேர்ந்துச்சுன்னா அது லோ கிளைசிமிக் ஃபுட்டும்பாங்க. ஒரு சர்க்கரை நோயாளிக்கு எப்பொழுதுமே லோ கிளைசிமிக் உணவு தான் வேணும். ஒரு கார்போஹைட்ரேட், எந்த ஒரு கார்போஹைட்ரேட்டாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நம்ம சிறுதானியங்களை வலியுறுத்தி சொல்கிறதுக்கு காரணமே பல சிறுதானியங்கள் பட்டை தீட்டப்படாமல் அதனோட உமியோடு இருக்கும்போது லோ கிளைசிமிக்காக இருக்கும். அரிசி வந்து அதனோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து எழுபது எழுபத்தி ரெண்டுன்னு இருக்கும்போது மற்ற வரகரிசியோ சாமை அரிசியோ குறிப்பாக பாலிஷ் போடாமல் இருக்கும்போது அது அறுபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சுன்னு கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கும். அப்போ அது மெதுவாக அப்சார்ப் ஆகிறத அது குறிக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா கிளைசிமிக் லோடு, ஒரு நாளைக்கு எவ்வளவு சர்க்கரை வேணுங்கிறத லோடாக சொல்கிறது. அந்த லோடு வந்து இண்டெக்ஸ் குறைவாக இருந்தும் லோடு அதிகமாக இருந்ததுன்னா அதனாலையும் சர்க்கரையில் வந்து நோய் உண்டாகும். அதனால தான் வெல்லம், பனை வெல்லம், தேன் இதெல்லாம் வந்து சர்க்கரை கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருந்தால் கூட அந்த லோடு அதிகமாக இருக்கும். ஸோ சர்க்கரை நோயாளிகள் கொஞ்ச காலம் அதை தவிர்த்திருக்கிறது நல்லது. நல்லா கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு, நூற்றி பத்து தான் ஃபாஸ்டிங் சுகர் இருக்குது, போஸ்ட் பிராண்டியல் நூற்றம்பது கிட்ட தான் இருக்குது, ஹெச்பிஏஒன்சி ஆறு புள்ளி அஞ்சு ஆறுன்னு கட்டுப்பாட்டில் இருக்குன்னா அப்போ இந்த வெல்லங்களை ஏதோ ஒரு விழா காலங்களில் எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப குறிப்பாக இப்போ ஒரு சீசன் ஓடிட்டு இருக்கு, எல்லா சர்க்கரை நோயாளிகளையும் டெம்ப் பண்ணுற விஷயம் வந்து மாம்பழம். இந்த மாம்பழத்து மேலே அலாதி பிரியம் எல்லாருக்கும் உண்டு. விதவிதமான மாம்பழங்கள் சந்தையில் கொட்டி கிடக்குது. ஆனால் சர்க்கரை நோயாளிகளில் எந்த மாம்பழம் சாப்பிட்டாலும், அது ஆர்கானிக் மாம்பழமாக இருந்தாலும் சரி, என்ன வகையான மாம்பழமாக இருந்தாலும் சரி, படு வேகமாக சர்க்கரை உயர்ந்துடும். அதனால் மாம்பழங்களை சர்க்கரை நோயாளிகள் தவிர்த்தரணும். மா, பலா, வாழைன்னு முக்கணிகளை வந்து அதிகம் சேர்க்க வேண்டாம்னு நவீன அறிவியல் சொல்கிறாங்க. ஆனால் வாழைப்பழத்தில் நல்லா நாருள்ள வாழைப்பழத்தை ரெண்டு உணவுகளுக்கு நடுவில் எடுக்கிறதுல எந்த தப்பும் வர்றதா தெரியல. சின்ன வாழைப்பழமாக மலைப்பழம் மாதிரி ஒரு பழத்தினுடைய பாதி அளவுக்கு வந்து நார் உள்ள, நம்ம திருநெல்வேலி பகுதியிலலாம் நல்ல மொந்த பழம், நாட்டு வாழைம்பாங்க, திண்டுக்கல் வத்தலக்குண்டு பகுதியில் கிடைக்கிற மலை வாழைப்பழம், இந்த மாதிரி நார் உள்ள வாழைப்பழத்தை ஒரு ரெண்டு உணவுக்கு நடுவில் எடுத்துக்கொள்ளலாம். காலை, மதியம், மாலை, இரவு என்ன சாப்பிடணும்னு திட்டமிட்டு கொள்ளணும். காலையில் நம்ம காஃபி குடித்தாலும் சரி, டீ குடித்தாலும் சரி, சர்க்கரை போடக்கூடாது. பால் சேர்க்காத தேநீரில் லவங்கப்பட்டை போட்டு குடிக்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா ஆவாரை டீ குடிச்சிக்கணும். காலை உணவில் நல்லா பப்பாளி துண்டு, மாதுளம்பழம், கொய்யாப்பழம் அது மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சம் சிறுதானியங்களில் ஒரு ராகி தோசை, கேழ்வரகு தோசை அது மாதிரி எடுத்துக்கொள்ளணும். கஞ்சி ஆகாது. நிறைய பேர் ஓட்ஸ் கஞ்சி குடிக்கிறேன், சத்துமாவு கஞ்சி குடிக்கிறேன்பாங்க. கஞ்சியை குடித்தோன்னா அது வேகமாக உடம்புல அப்சார்ப் ஆகும். ரொம்ப எப்போவுமே சிறுதானியத்தை கூட அதை பொங்கலாவோ புளியோதரையாவோ சாப்பிடணும். அதை போய் நல்லா மாவாக்கிட்டு அந்த மாவில் கஞ்சி காய்ச்சி சாப்பிட்டோன்னா அதுவும் அரிசி கஞ்சி மாதிரி வேகமாக அப்சார்ப் ஆகிற தன்மை உண்டு. எந்த பொருள் வேகமாக அப்சார்ப் ஆகுதோ அது சர்க்கரைக்கு அவ்வளோ நல்லதில்லை. சிறுதானியங்களை சாப்பிடும்போதும் அதை வந்து உடைச்ச குருணை உப்புமா மாதிரி, இல்லை பொங்கல் மாதிரி, இல்லை ஏதாவது கலவை சாதம் மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. மதிய உணவு சாப்பிடும்போது நிறைய காய்கறியும் ஒன் தேர்டு மட்டும் இந்த தானியங்கள் வச்சுக்கணும். அது அரிசியாக இருக்கலாம், கோதுமை சாதமாக இருக்கலாம், இல்லைன்னா வரகரிசியாக இருக்கலாம். அரிசின்னு எடுக்கும்போது பச்சரிசி எடுக்காமல் நல்ல கைக்குத்தல் புழுங்கல் அரிசி எடுத்துக்கொள்வது. அதில் பாரம்பரிய சிவப்பரிசி ரகங்கள், பாரம்பரிய கருப்பரிசி ரகங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. மாலை நேரத்தில் கண்டிப்பாக சர்க்கரை நோயாளி ஏதாவது சாப்பிடணும். ஏன்னா மாலை நேரத்தில் சாப்பிட தவறிட்டோம்னா இரவில் அதீத பசியில் போய் கூடுதலாக சாப்பிடும் பொழுது காலையில் ஃபாஸ்டிங் சுகர் எக்குத்தப்பாக ஏறிடும். ராத்திரி நல்லா சாப்பிட்டுட்டு உடனே போய் படுத்துட்டோம்னா இரவு முழுக்க ஒரு ஹை கிளைசிமிக் கண்டிஷனில் இருக்கும்போது நடு இரவில் மாரடைப்பு வருவதற்கு, சர்க்கரை நோயில் வரக்கூடிய நோய், மற்ற நோய்கள் வருவதற்கு தன்மையாக வந்துடும். அதனால் இரவில் ரொம்ப எளிய உணவு, நல்ல ஒரு ஒரு கம்பு சோளம் தோசை வச்சு அதில் வந்து ஒரு வெங்காய சட்னி போட்டு சாப்பிடலாம். இல்லைன்னா நல்லா கோதுமை ரவை உப்புமா சாப்பிடலாம். இந்த மாதிரி எளிய உணவு கொஞ்சமாக ஜீரணிக்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளணும். மாலை நேரத்தில் கொஞ்சம் சுண்டல் மாதிரி எடுத்துட்டா இந்த இரவில் அகோர பசி வர்றதை தவிர்த்து கொள்ளலாம். இதெல்லாம் தாண்டி சில பக்குவங்களை தினம் செய்யணும். ஒன்று வந்து நம்ம அன்றாட உணவுகளோட உணவுக்கு முன்னாடி வெந்தய பொடி எடுத்துக்கொள்கிறது. வெந்தயத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு அரை அரை ஸ்பூன் மூணு வேளையும் சாப்பாடு கூட சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். அது தவிர வந்து நிறைய இன்றைக்கு மூலிகைகள் வந்து சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்துறதுல, சர்க்கரை நேரடியாக வேகமாக சேராததை சேராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் வந்து சிறுகுறிஞ்சான், நாவல் கொட்டை, வேங்கப்பட்டை, கீழாநெல்லி, மரமஞ்சள், சீந்தில் தண்டு, இது எல்லாம் வந்து எளிய மூலிகைகள் எல்லா இடமும் கிடைக்கக்கூடியது. இதெல்லாம் பொடி பண்ணி சர்க்கரைக்குன்னே நீரிழிவு சூரணம், மதுமேக சூரணம்லாம் சித்த வைத்திய கடைகளில் கிடைக்கும். அந்த மாதிரி பொடிகளை ஒரு ஆறாயிரம் ஸ்பூன் வந்து காலையிலையும் சாயந்தரம் உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கொள்ளலாம். இதோடு சேர்ந்து உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நல்ல சித்த மருத்துவர்கள்ட்ட சர்க்கரை வியாதிக்குன்னே உள்ள மருந்துகளை வந்து அவங்கள்ட்ட கேட்டு ஒவ்வொருத்தர் நாடி பொறுத்து, ஏன்னா ஒல்லியாக இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளி என்ன உணவு சாப்பிடணும், மருந்து சாப்பிடணும், ரொம்ப உடல் எடை கூடியிருக்கவங்க எப்படி சாப்பிடணும், அவர்களுடைய ஃபாஸ்டிங் இன்சுலின் லெவல் எப்படி இருக்குது, சி பெப்டைட் லெவல் எப்படி இருக்குது, அதையெல்லாம் பொறுத்து மருந்துகளை மருத்துவர்கள் வந்து சரியாக தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி எழுதின சர்க்கரை வியாதிக்கு யாரோ எழுதின சீட்டை வந்து பர்சுக்குள்ளே பத்திரமா வச்சு அதை நஞ்சு பிஞ்சு போகிற வரைக்கும் அதையே வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஒவ்வொரு காலகட்டத்தில் நம்ம உடல் மாறுறதுக்கு ஏற்ற மாதிரி என்ன மருந்துகள் வேணுமோ அதை, அது நவீன மருத்துவமாக இருந்தாலும் சரி, சித்த மருத்துவமாக இருந்தாலும் சரி, கேட்டு அதற்கேற்றாற்போல் சாப்பிட்டோம்னா இந்த நோயை முழுமையாக கட்டுப்பாட்டில் வச்சிருக்க முடியும். அதோடு சேர்த்து உடல் பயிற்சி, யோகாசன பயிற்சி மிக மிக அவசியமான விஷயம். இப்படி நம்ம சரியாக இருந்தோம் அப்படின்னா சர்க்கரை வியாதினால எனக்கு மாரடைப்பு வந்துருமா, இல்லை நீரிழிவு நோய் வேற எனக்கு வந்து சிறுநீரக பிரச்சனை வந்துருமா அப்படின்லாம் பயங்கொள்ள தேவையே இல்லை. முழுமையாக கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு இயல்பான வாழ்வை நாம் வாழ முடியும்.